அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட cinema விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கேம் ஆஃப் லோன்ஸ் படத்தோட விமர்சனம். கேம் ஆஃப் லோன்ஸ் உண்மையாக ஏதோ ஹாலிவுட் படம் மாதிரி டைட்டில் இருக்குங்க. ஹாலிவுட் மேக்கிங் தாங்க அந்த படம். அருமையாக இருக்குது. உண்மையாக ஒன்றரை மணி நேரம் தாங்க, நம்மளை எந்த விதத்துலையும் ரப்சர் பண்ணவே இல்லை. ஆமாம், இப்படிலாம் இப்போ நடக்குதுல்ல அப்படின்னு தோண வச்சுது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி வந்து மனித வாழ்க்கையை வந்து சீர்குழைக்கிற சூதாட்டம். இது வந்து இன்றைக்கி ஃபோன்லேயே நீங்கள் விளையாடலாம். அதே மாதிரி சூதாட்டத்துக்காக கடன் வாங்குறது, அதையும் நீங்கள் ஏதாவது ஒரு ஆப் பயன்படுத்தி க ஃபோன்லேயே நீங்கள் வாங்கிடலாம். அப்படி ஃபோனில் கடன் வாங்கி ஃபோன்லேயே சூதாட்டம் ஆடுற ஒருத்தனுக்கு வீடு தேடி வந்தது வில்லங்கம். கடன் வாங்கிட்டு கட்டலைன்னா அப்புறம் வில்லங்கம் வரதானே செய்யும். எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்க ஒய்ஃப் பரபரப்பாக இருக்காங்க, ஆஃபீஸ் கிளம்புறாங்க, பிள்ளைய ஸ்கூலுக்கு கிளப்பி விட்றாங்க. இன்னும் படுத்துட்டு எந்திரிங்க, உங்களுக்கு டிஃபன் அங்கே வச்சுட்டேன், குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, இல்லை குளிச்சுட்டு சாப்பிடுங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன், இந்த வீட்டில் யா என்னை தவிர யாருக்குமே பொறுப்பே இல்லை அப்படின்னு அழுத்துக்கிட்டே ஒரு அழகான மனைவி கிளம்பி போகிறா. அவள் கிளம்பி அந்த பக்கம் போனதும் குழந்தைய கிளப்பி விட்டுட்டு புருஷன் ஏஞ்சி உட்கார்றாப்புல. ஏஞ்சோடனே ஃபோனை கையில் எடுக்கிறாப்புல, கட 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 கடன்னு ஒரு கேமு விளையாட ஆரம்பிக்கிறாப்புல. ச்சே வந்துச்சு போச்சுன்ட்டு சவுண்டு விட்டுக்கிட்டே விளையாண்டுட்டு இருக்காரு. டமார்னு ஒரு சவுண்டு, வீட்டு கதவு திறந்துட்டு இருக்குது. யாரா நம்ம வீட்டுக்கலாருன்னு போய் எட்டி பார்க்க போகிறாரு. பின்பக்கத்துலேருந்து அவரை வந்து கர்ச்சிப்பில் மயக்க மருந்து மாதிரி இதைய வச்சு மூச்சையாக்குது ஒரு இருவர் சேர்ந்த கும்பல். இந்த இருவரும் சேர்ந்து ஏன் அவரை மூர்ச்சையாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு இவரை தெளிய வச்சு லோன் வாங்கினல்ல எப்போ தான் கட்ட போகிறோன்னு ஸ்டைலிஷாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இருக்கப்போ அதில் ஒருத்தர் இறந்து போகிறாரு. இப்போது ஹீரோ அந்த இன்னொருத்தரை வென்றாரா கொன்றாரா, இல்லை இந்த விசாரிக்க வந்தவர் தான் ஹீரோவா, இவரை கொன்றாரா வென்றாரா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து கிளைமாக்ஸ்லேயும் என் கடனை அடைக்க இந்த கேம்பிளிங்கில் இறங்கு அடைச்சிருவேன், என் ப என் எம் என்னுடைய ஆப்பில் வாங்கினதை நாங்கள் வந்து அவங்க அனுப்பின ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ரூட்டை கொடுக்குறாரு. அந்த ரூட்லேயாவது இவர் ஜெயிச்சாரா இல்லையாங்கிறது நீங்கள் பார்ட் டூவில் தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு கதை. ராயலாக லாயலாக அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. ஜேஆர்ஜே ப்ரொடக்ஷன் பேனரில் ஜீவானந்தம் தயாரிச்சிருக்கிறார் கேம் ஆஃப் லோன்ஸ் படத்தை. உண்மையாகவே அபிஷேக் லெஸ்ஸி லெஸ்லி அவர் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. இதில் வந்து விஸ்வாவா அபிநய் கிங்கர், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காதல் கொண்டேன் படத்தில் தனுஷோட இன்னொரு நாயகராக நடித்தவர். டேனியலாக நிவாஸ் ஆதித்தன் அவர் நடிச்சிருக்கிறாரு. இதில் அபிநய் கிங்கர் வந்து உடம்பு முடியாமல் இருந்து இப்போ திருப்பி நடிக்க வந்திருக்கிற ஒரு விபத்தில் அருமையாக நடிக்கிறாரு. உடம்பு முடியலையே ஒழிய நடிப்பு அவரால் நல்லாவே முடியுது, மிரட்டி இருக்கிறாரு. அதே மாதிரி நிவாஸ் ஆதித்தன் மிரட்டி இருக்கிறாப்புல. ஜேனட்டாக எஸ்தர் நோரன்ஹா அந்த பெண்மணி தான் இவருடைய மனைவியாக வராங்க போகிறாங்க. அசோக்காக ஆத்விக் ஜலந்தர் அவர் இன்னொரு நண்பராக வந்து அந்த இறந்து போகிற கேரக்டர், குழந்தை நட்சத்திரமாக ஆத்விக், எல்லோருமே சிறப்பாக ஒரு அஞ்சாறு கேரக்டர் தான் அருமையாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசை ஜோ கோஸ்டா, ஒளிப்பதிவு சபரி, ரெண்டுத்தையும் குறைய சொல்ல முடியாது. மியூசிக் தாங்க மிரட்டலாக இருக்குது. அதே மாதிரி கேமரா ஒர்க்கும். இந்த படத்தை நம்மளை வந்து ஸ்க்ரீனை விட்டு கண்ணை அகல விடாமல் பார்க்குறது இந்த ரெண்டு விஷயங்களும் தான். இது இல்லாமல் பிரதீப்போட எடிட்டிங்கும் சரி, ஆர்ட் டைரக்டர் சஜன் அவருடைய ஆர்ட் டைரக்ஷனும் சரி, சவுண்ட் டிசைன் கீதா குரப்பாவோட சவுண்ட் டிசைனிங்கும் சரி, இயக்குனர் குழுவில் இருந்த சிவா சுப்பிரமணியம், வினோ கிளட்சன், இப்படி இவங்களுடைய உழைப்பு உண்மையாகவே அபிஷேக் லெஷியோட அந்த இயக்கத்துக்கு பக்கா பலமாக பக்கா துணையாக பக்க துணையாக இருந்திருக்குது அப்படின்னா மிக இல்லை. மொத்தத்தில் கேம் ஆஃப் லோன்ஸ் உங்களை தேட்டரில் லோன்லியாக விடாது, ஹாப்பியாக வச்சுருக்குங்கிறதுக்கு நான் கேரண்டி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.